வணக்கம், welcome to TamizhAnnam YouTube channel. இன்னைக்கு கொத்தமல்லி புதினா சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொத்தமல்லி புதினா சட்னி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் ஒன்னொன்னா பார்க்கலாங்க. ஒரு கப் புதினா இலை, ஒரு கப் கொத்தமல்லி இலை, மூணு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, நாலு சின்ன வெங்காயம் நறுக்கியது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, பூண்டு அஞ்சு பல் நறுக்கியது, கால் மூடி தேங்காய் துருவியது, ரெண்டு பச்சை மிளகாய் ஒரு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் கலந்து போட்டால் சுவை நல்லா இருக்கும். ஒரு சின்ன சைஸ் புளி, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணது, தேவையான அளவு கல்லுப்பு. கொத்தமல்லி புதினா சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்த்தோம். இனி இதையே ஒன்னொன்னா போட்டு வணக்கி அரைக்கணும். வாங்க ஒரு ஒரு பொருளா எப்படி வணக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வடச்சட்டி வச்சிருக்குங்க. சிம்ல வச்சுக்கலாம். சூடாயிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பூண்டு போட்டுடலாம். இது இனி நல்லா வதங்கணும். இது லைட்டாக செவந்த பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல இந்த பச்சை மிளகா வரமிளகா அதுவும் போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கணும். பூண்டு சின்ன வெங்காயம் போட்டோம் இல்லைங்களா, நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இனி இந்த பச்சை மிளகாயும் வரமிளகா போட்டுடலாம். இந்த பச்சை மிளகா வரமிளகா போட்டிருக்கோம் இல்லைங்களா, நல்லா வதங்கணும். இந்த பச்சை மிளகா அந்த பச்சை வாசம் போகணும். அது பச்சை மிளகாய் இது வதங்குறப்போ அது பட்டு பட்டுன்னு அது தெரிக்கும், அதனால பார்த்து வதக்கணும். இனி கடலப்பருப்பு போட்டுடலாம், உளுந்து பருப்பு, நல்லா கலந்து விடணும். இது எல்லாமே நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கணும். செவந்து வந்த பிறகு அப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு இது எல்லாமே நல்லா செவந்து வந்தா தான் அது சுவை நல்லா இருக்குங்க. வதக்கி பாருங்க, இனியும் இனி கொஞ்சம் செவக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. இப்ப நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்துனதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா அந்த தோலெல்லாம் சாஃப்டா வரணும், சீக்கிரம் தக்காளி வதங்கும். உப்பு சேர்த்திட்டு கைவிடாம கிளறிட்டு இருக்கணுங்க. நல்லா தக்காளி அந்த தோல் நல்லா சாஃப்டா வர மட்டும் வதக்கணும். வதங்கிருச்சு பாருங்க. இனி இதுல நம்ம எடுத்து வச்சிருக்க புளி சேர்த்திக்கலாம். புளி சேர்த்தியாச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இனி அடுத்தது புதினா தழை எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுடலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு ரொம்ப வதக்க வேண்டாம். இந்த இலை கொத்தமல்லி தழை புதினா தழை எல்லாம் ரொம்ப வதக்க வேண்டாம். ஒரு ரெண்டு செகண்ட் கலக்கி விட்டா போதும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா தேங்காய், அதையும் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த கொத்தமல்லி தழை இதெல்லாம் ரொம்ப வதக்கணும்னா இந்த வாசனை போயிடும். போதுங்க. நீ தேங்காய் எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம்.
நம்ம தக்காளி வதக்கறதுக்கு கல்லுப்பு போட்டிருந்தோம். இனி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இதுல இனி ஒரு ரெண்டு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஒரு செகண்ட் தொலா விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது இனி ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வணக்குனதெல்லாம் ஜாரில் போட்டாச்சுங்க. இதுல ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸா அரைக்க வேண்டாம். கொத்தமல்லி புதினா சட்னியை அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்க, ரொம்ப நைஸா இல்லாம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். வாங்க இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி வடைச்சட்டி வச்சிருக்குங்க. வடைச்சட்டி நல்லா சூடாகட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெய் விட்டு நல்லா சூடாகட்டும். கடலெண்ணெய் எண்ணெய் சூடாயிருச்சு. அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். பொரியட்டும். கடுகு போட்டு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போடணும். போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இனி இதெல்லாம் இந்த நம்ம தாளிச்சு தாளிச்சு போட்டோம் இல்லைங்களா, இதெல்லாம் கலந்து விட்டுடலாம். இந்த புதினா வந்துட்டு குழந்தைங்க வந்து இந்த ஃப்ளேவரை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இந்த மாதிரி கொத்தமல்லி புதினா ரெண்டும் கலந்து செய்யறப்போ சுவையும் நல்லா இருக்கும், நல்லா ஜீரணமும் நல்லாகுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. கொத்தமல்லி புதினா சட்னி இட்லி தோசைக்கு சேர்த்தி சாப்பிடும்போது ரொம்ப சுவையா இருக்கும். கூடவே தேங்காய் பொடி சேர்த்தி சாப்பிட்ற காம்பினேஷன் ரொம்ப சுவையா இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. தேங்காய் பொடி செய்யறது எப்படின்னு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்க, அதை பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. Thank you for வாட்சிங் TamizhAnnam YouTube channel. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.